பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 56, இறை வார்த்தைகள் 1 மற்றும் 2. ஆண்டவர் கூறுவது இதுவே: நீதியை நிலைநாட்டுங்கள், நேர்மையை கடைபிடியுங்கள். நான் வழங்கும் விடுதலை அண்மையில் உள்ளது. நான் அளிக்கும் வெற்றி விரைவில் வெளிப்படும். இவ்வாறு செய்யும் மனிதர் பேறு பெற்றவர். ஓய்வு நாளை தீட்டுப்படுத்தாது கடைபிடித்து எந்த தீமையும் செய்யாது தம் கையை காத்து கொண்டு இவற்றில் உறுதியாயிருக்கும் மானிடர் பேறு பெற்றவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான பொன்னான நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. புதிய நாளை ஆசீர்வதித்து கொடுத்து புதிய ஆற்றலோடும் புதிய வல்லமையோடும் உமது திரு சமூகத்தில் இருந்து ஜெபிக்க நீர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த மேலான பாக்கியத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன். மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் அக்களிப்போடும் கை கொட்டி ஆர்ப்பரித்து ஆண்டவரே உமது திரு சமூகத்தில் இருந்து உமக்கு நன்றி பலி செலுத்தி ஜெபிக்க இந்த நாளை நீர் எங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. உமது மகனாக, மகளாக, மக்களாக எங்களை நீர் தேர்ந்தெடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனு தினமும் நீர் எங்களை தேடி வருகின்றீர். உமது வல்லமைமிக்க கரத்தினால் எங்களை வழிநடத்துகின்றீர். உம்மிடம் அடைக்கலம் புகக்கூடிய பிள்ளைகள் பேறு பெற்றவர்களாய் இந்த உலகத்திலே ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த கத்தோலிக்க காணொளியை நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. எந்த தீமையும் எங்களை அண்டி விடாதபடி எங்களை சுற்றிலும் வான தூதர்களை அனுப்பி வேலியடைத்து பாதுகாக்கக்கூடிய தருணத்திற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். உமது மகனாக, உமது மகளாக நீர் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றீர். உமது உரிமை சொத்துக்குள்ள பிள்ளைகளாக எங்களை மாற்றி இருக்கின்றீர். இறை வேண்டல் செய்யும் பொழுது எங்களுடைய கூக்குரலை கேட்க எங்களோடு நீர் கடந்து வருகின்றீரே, அதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, உமது ஆற்றல் மகிமையானது, உமது ஆற்றல் வல்லமை மிக்கது. நீர் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய மனிதராக எங்களோடு இணைந்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீரே, எங்களோடு உறவாடி கொண்டு இருக்கின்றீரே. அந்த தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. நாங்கள் இந்த உலகத்தில் நினைவு சின்னமாய் இருக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவரே எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். இதோ இந்த நாளிலே திரும்பி திருந்தி வந்திருக்கின்றோம். உமது இரக்கத்தினால் எங்களை நிரப்புவீராக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மன்னிப்பதில் பெரியவர், தாராள மனதினர். நீர் எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களை வழிநடத்தக்கூடிய தெய்வம், எங்களை அரவணைக்கக்கூடிய தெய்வம், எங்களை நல் வழியில் வழிநடத்தக்கூடிய அன்பு நேசராய் இருக்கின்றீர். நாங்கள் செய்த பாவங்களை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு எதிராக தீமை புரிந்தோம். ஆண்டவரே, உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். நேர்மை கடைபிடிக்காமல் வாழ்ந்திருக்கின்றோம். நீதி நெறிய நிலைநாட்டாமல் இருக்கின்றோம். இந்த நேரத்திலும் நாங்கள் எங்களை முழுமையாய் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, உமது பரிசுத்த இரத்தம் எங்களை கழுவுவதாக. கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்து நின்று மார்போடு அடித்து கொண்டு நாங்கள் கண்ணீரோடு எங்களுடைய பாவங்களுக்காக மனம் வருந்தி ஜெபிக்கிறோம் அப்பா. உமது கல்வாரி இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. அனு தினமும் நீர் எங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக உமது பிள்ளைகளாக நாங்கள் மாறிவிட முடியும். உமது அன்பு குழந்தைகளாக உமது திரு சமூகத்தில் கடந்து வர முடியும். ஆண்டவரே, உமது இரக்கம் பெரியது, உமது மன்னிப்பு மாட்சிமிக்கது. எனவே இந்த நாளிலே ஏற்புடைய செயல்களை செய்யவும், எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தவும், அமைதியுடன் நடக்கவும் எங்களோடு கூட இருப்பீராக. உமது வார்த்தைகளை கொடுப்பீராக. என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை வாழ நீர் எங்களை திடப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவர். திருப்பாடல்கள் 77வது அதிகாரம் 11வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே. ஆண்டவரே, உம் செயல்களை என் நினைவுக்கு கொண்டு வருவேன், முற்காலத்தில் நீர் செய்த வியத்தகு செயல்களை நினைத்து பார்ப்பேன் என்கின்ற வார்த்தையின்படி நீர் எங்களுக்கு செய்த அனைத்து செயல்களையும் நினைத்து பார்த்து இன்னும் என் ஆண்டவர் எங்கள் நடுவில் இருந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டு இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் அனு தினமும் உமது திருமுகத்தை பார்க்கவும் உம்மோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இதுவரை மனிதர்களை நம்பி நம்பி ஏமாந்தது போதும், மனிதர்களுக்கு முன்பாக கடந்து சென்று கை கட்டி நின்றது போதும். உன்னதருடைய பாதுகாப்பில் அமர்ந்து செபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்மை வருத்தக்கூடிய வழியில் நாங்கள் நடந்திருந்தால் இந்த நாளிலே நீர் எங்களை ஏற்றுக்கொண்டு மன்னித்தருள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யோபு புத்தகம் 28வது அதிகாரம் 28வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது.
அவர் மானிடருக்கு கூறினார், ஆண்டவருக்கு அஞ்சுங்கள், அதுவே ஞானம், தீமையை விட்டு விலகுங்கள், அதுவே அறிவு. ஆம் தகப்பனே, உமக்கு அஞ்சி நடக்கவும், தீமையை விட்டு விலகவும், என் ஆண்டவரோடு இணைந்து இருக்கவும், அனு தினமும் என் ஆண்டவருடைய பெயரை போற்றி புகழவும் நாங்கள் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்மை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய எங்களை கைவிட்டு விடாதையும், அதிகாலையிலே எழுந்து இதோ என்னோடு இணைந்து என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பாவங்களை அறிக்கையிட்டு உற்சாகத்தோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு உள்ளங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இளைஞர்களோடும் இளம் பெண்களோடும் பேசுவீராக. என் ஆண்டவருடைய ஆற்றல் கடந்து வருவதாக. என் ஆண்டவர் தாமே அவர்களுக்கு தாயாக தகப்பனாக இருந்து அவர்கள் இந்த நாளில் எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளிலும் இரக்கத்தோடு அவர்கள் செயலாற்ற நீர் அவர்களுக்கு வல்லமையை கொடுத்திடுவீராக. உமக்கு அஞ்சி வாழ்வார்களாக. தீமையை அறவே விட்டுவிட்டு என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக ஒவ்வொருவரும் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களை செய்கிறவரே, அதிசயங்களை செய்கிறவரே, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் எங்களை நிரப்புவரே, உம்மை ஆராதிக்கின்றோமை, வணங்குகின்றோமை, போற்றுகின்றோமை, புகழுகின்றோம். எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் கைவிடப்பட்டு விடாதபடி, எந்த சூழ்நிலையிலும் என் ஆண்டவருடைய விருப்பத்திற்கு எதிராக சென்று விடாதபடி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றிடுவீராக. இந்த நாளிலும் தகப்பனே, நீதிபதிகளுக்காக ஜெபிக்கின்றோம், அட்வொகேட்டுகளுக்காக ஜெபிக்கின்றோம், குமஸ்தாவுகளுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, கையூட்டுக்கு விலை போய் விடாதபடி, லஞ்சம் வாங்கி விடாதபடி, நேர்மையோடு இருக்கக்கூடிய நல்ல ஞானத்தையும் நேர்மையோடு தீர்ப்பிடக்கூடிய ஞானத்தையும் அறிவாற்றலையும் அவர்களுக்கு கொடுப்பீராக. இந்த நாளிலும் கூட தகப்பனே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, நான் என்னுடைய வீட்டிற்கு திரும்ப போவேனாம்? எனக்கு இந்த நோயிலிருந்து விடுதலை கிடைக்காதாம்? இந்த கொள்ளை நோயாய் இருக்கக்கூடிய கேன்சரிலிருந்து விடுதலை கிடைக்காதாம்? நீரழிவு நோயிலிருந்து விடுதலை கிடைக்காதாம்? ஐயோ, என்னுடைய இதயம் பாதிக்கப்பட்டு இருக்கின்றது, மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்களே, என் ஆண்டவர் தாமே அறுவை சிகிச்சை இல்லாமல் எனக்கு மீட்பை கொடுப்பாராம், இன்னொரு வாழ்வை கொடுப்பாரா என்கின்ற ஏக்கத்தோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுமப்பா. நோய்களில் இருந்து விடுதலை கொடுப்பீராக. உன்னத பிள்ளைகளாய் மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். அதிகாலையிலே எழுந்து ஆண்டவரே உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களே, அவருடைய கூக்குரல் உமது செவிக்கு எட்டுவனவாக.
உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, பனிமய தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி எப்பொழுதும் நீதியோடும் நேர்மையோடும் நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் பெற்றுக் கொடுப்பீராக. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.